ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சில்க் thread எதனால் கட் ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சில்க் த்ரெட்டை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது கட் ஆகுதுன்னே நிறைய பேர் ஆரி ஒர்க் போடாதே அப்படி விட்டுறாங்க. இது வந்து எதனால் கட் ஆகுதுன்னு பார்ப்போம். நான் சொல்லி கொடுக்குற டிப்ஸை வந்து நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நான் எப்படி சொல்லி கொடுக்குறேனோ அதை வந்து பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிசுறு வராது. நம்ம இப்போ எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து சில்க் thread பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ஸ்மூத்தாக லைட்டாக நீங்கள் பிடிச்சி இழுத்தாலே இது கட் ஆயிரும். இது வந்து காட்டன் thread மாதிரி இருக்காது. லைட்டாக நீங்கள் பிடிச்சி இழுத்தாலே கட் ஆயிரும். அதனால தான் நம்ம வந்து இந்த ஊசியில் நம்ம வந்து இந்த த்ரெட்டை எடுக்கும்போது இந்த ஊசியில் இந்த மாதிரி இப்படி த்ரெட்டு எடுக்கும்போது அது வந்து நம்மளுக்கு கட் ஆயிருது. இல்லைன்னா பிசுறு அடிக்கும். இப்போ வந்து நம்ம அடியில் இந்த இப்படி கொடுத்து இங்கே எடுக்கும்போது இது என்ன ஆகுதுன்னா இப்படி நம்ம எடுக்குவோமா, அப்போ இந்த ஷார்ப்னஸ் இருக்குது இல்லையா, இது வந்து நீங்கள் இந்த கிளாத்துக்கு அடியில் இப்படி கொடுத்து இப்படி எடுக்கும்போது இது வந்து இப்படி இந்த நூல் வருதா, அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இப்போ புதுசாக இப்போ பழகுறவங்க என்ன பண்ணுவாங்க, அதை டப்புன்னு பிடிச்சி இழுத்துருவாங்க. அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும்னா த்ரெட்டு வந்து ஒன்று கட் ஆகும், இல்லைன்னா பிசுறு அடிக்கும். இந்த பிரச்சனை தான். இந்த ஒன்றையே நம்ம சரி பண்ணாலே போதும், உங்களுக்கு பிசுறே வராது. இப்போ நான் வந்து எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். வந்து ஃப்ரேமில் வந்து நீங்கள் வந்து கிளாத்தை டைட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஊசியை வந்து 90 டிகிரியில் பிடிங்க. ஊசியை வந்து இந்த மாதிரி சரித்து எதுவோ பிடிக்காதுங்க. ஊசியை வந்து நேராக தான் பிடிக்கணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு லைன் போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் புதுசாக பழகுறவங்க. ஓகேவா? இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி 90 டிகிரிலேயே ஒரு 2-3 லைன் நீங்கள் போட்டு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அந்த 2-3 லைன் வந்துட்டுனா அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம 90 டிகிரியில் ஊசியை பிடிச்சாச்சு. எனக்கு வந்து கிளாத் வந்து டைட்டாக இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து நான் நேராக ஊசியை கீழே இறக்குறேன். இறக்கிட்டு நூலை மேலே எடுக்கிறேன். எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறோம், நம்ம அப்படியே ஊசியை மறுபடியும் எடுத்து இப்படி சங்கிலி தையல் போடுறீங்களா, ஊசியை வந்து நீங்கள் வந்து இப்படி லைட்டாக மெதுவாக தான் என்ன பண்ணணும், ஊசியை வந்து ஸ்மூத்தாக தான் ஹேண்டில் பண்ணணும். நூலையும் இந்த த்ரெட்டையும் நீங்கள் டப்பு டப்புன்னு இப்படி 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 டப்பு டப்புன்னு பிடிச்சி இழுக்கும்போது என்னாகும், அது வந்து அந்த த்ரெட்டு கட் ஆகிரும். இப்படி உள்ளே போடுறீங்க. கீழே வந்து 2-3 சுற்று எல்லாம் சுற்றாதீங்க. கீழே வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து கீழே வந்து ஒரு சுற்று தான் சுற்றணும், நீடில்ல ஒரு சுற்று தான் சுற்றணும். அதுக்கப்புறமா வந்து 2-3 சுற்றெல்லாம் சுற்றக்கூடாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி போடுறீங்க, இப்படி தூக்கம், மறுபடியும் இப்படி போட்டுட்டு இந்த இடத்துல வரவும் இங்கே இந்த கிளாத்துக்கும் இந்த நூலுக்கும் இடையில வரவும் ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே ரிட்டன், கிளாத்துக்கும் இடையில வரவும் ஒரு சுற்று சுற்றிட்டு ரிட்டன். நீங்கள் வந்து இப்படி சரித்து எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி ஊசியை நம்ம சரித்து பிடிக்கும் போது தான் இங்கே என்ன ஆகும்னா இந்த கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளாத்தோட துணியும் சேர்ந்து நம்மளுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் இப்படி வரும்போது அடுத்துல மறுபடியும் நீங்கள் எடுக்கும்போது இது வந்து வராதா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டப்புன்னு பிடிச்சி இழுக்கும்போது ஒன்றில் பிசுறு அடிக்கும், இல்லைன்னா அந்த த்ரெட்டு கட் ஆயிரும். நான் பிசுறு வந்திருக்கு பார்த்தீங்களா?
என்ன பிசுறு வந்திருக்கு, அந்த கட்டே ஆயிட்டு, கட் ஆயிட்டு, ஒரு நூல் கட் ஆகிட்டு ஒரு நூல் நல்லா இருக்குது. அதான் இதுதான் பிரச்சனை. அப்போ என்ன பண்ணணும்னா ஊசியை நீங்கள் வந்து நேராக பிடிக்கணும். ஊசியை நேராக தான் பிடிக்கணும். சரித்து பிடிக்கும்போது இந்த பிரச்சனை வரும். கண்டிப்பாக இந்த பிரச்சனை சரித்து பிடிக்கும்போது வரும். ஒன் மோர் பார்த்துக்கோங்க. ஊசியை நான் இப்படி நேராக பிடிக்கேன்னா இந்த மாதிரி நேராக பிடிச்சி நீட்டாக பண்ணுங்கள், சூப்பராக வரும். ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுங்கள். இது ஒரு பூ மாதிரி ஸ்மூத்தாக மெதுவாக போட்டு கீழே ஒரு துருக்கு திருக்கிறீங்க, அப்படியே வந்து மெதுவாக மறுபடியும் ரிட்டன் போடுறீங்க, மெதுவாக வந்து அப்படியே ரிட்டன். ஊசியை வந்து நேராக பிடிங்க. ஊசியை சரித்து பிடிக்கும்போது தான் நம்ம அந்த மாதிரி thread கட் ஆகுறது அந்த மாதிரி வரும். இப்போ நீங்கள் வந்து இப்படி ஊசியை நேராக பிடிக்கும்போது அது இந்த இடத்துல வரும்போது நீங்கள் கொஞ்சம் மெதுவாக ஸ்மூத்தாக அப்படி திருப்பி ஸ்மூத்தாக ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஃபாஸ்ட்டு வரும். ஃபஸ்ட்டு பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் மெதுவாகவே பண்ணிக்கோங்க. இப்படி டப்புனு நம்ம இப்படி பிடிச்சி இழுக்கும்போது தான் இங்கே வராமல் பிடிச்சி இப்படி இப்படி இழுத்து ஆட்டும் போது அந்த இடத்துல பிசுறு வரும், ஒன்றில் thread கட் ஆகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஊசியை வந்து இப்படி சரித்து பிடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் சரித்து பிடிக்கும்போது தான் அந்த thread நம்மளுக்கு டப்புன்னு பிடிச்சி இழுக்கும்போது நம்ம தெரியாமல் வரமாட்டாங்கன்னு சொல்லி இப்படி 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 போட்டு ஆட்டி அதை டப்புன்னு பிடிச்சி இழுக்கும்போது அந்த thread கட் ஆயிரும். நீங்கள் வந்து மெதுவாக அழகாக இங்கே இந்த இடத்துல இப்படி தூக்கிட்டு இங்கே வரவும் அப்படி அழகாக திருப்பி மெதுவாக ஸ்மூத்தாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு வராது. இதே மாதிரி இந்த நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு படிக்கணும்னு விருப்பம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.